இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, மற்றொரு இலக்கிய மஞ்சரியில் உங்களை மகிழ்ச்சியுடன் சந்திக்கின்றோம். உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பெட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு. வழமை போல நிகழ்ச்சியின் முதற் பக்கம் கவிதை பக்கம். கெக்கிராவ சஹானாவின் இருட்டேர் என்ற கவிதை தொகுதியிலிருந்து இரண்டு கவிதைகளை இப்பொழுது கேட்போம்.
குப்பை வீசுதல். மாய ஒளி சிந்தி முகில்கள் வளைந்தாடும் மாலை பொழுதின் கருக்கிருட்டில் வெளியேறுகிறேன் குப்பை வீசுவதற்காக. எதிர் வீட்டுக்காரி எதிர்பட, இவள் என்ன இப்படியே இருக்கிறாள்? எல்லா பிரச்சினைகளையும் சமாளித்து சிரித்துக் கொண்டே இருப்பது எப்படி? அடுத்த வீட்டு ஆயிஷாவின் குரல். ஆம்புளைகளுடன் சிரித்து பேசுறாளே வெட்கமில்லாமல். ஐயோ, ஆண்கள் என்றால் எனக்கு கரப்பான் பூச்சி போலாச்சே. முபாரக்கும்மா என்ன ஒரு மாதிரி இருக்கிறாள்? பிள்ளை உண்டாயிருக்குமோ? தேவைத்தான் ஐந்தாவது புள்ள. முக்காட்டை இழுத்து முகத்தை மூடி திரும்பி நடக்கிறேன் குப்பை வீசிவிட்டு. குப்பையில் கிடந்து உழன்று நாற்றமெடுத்து குப்பையாகிப் போன மனதுடன். கோழிக்குஞ்சு வளர்க்கும் மகளே, குஞ்சை தூக்கி கொஞ்சிச் சுமந்து திரிகிறாய். விளையாட்டு வார்த்தைகள் பேசுகிறாய், துள்ளி குதித்து விளையாடுகிறாய். இரவில் பாதுகாப்பாக உறங்க வைப்பதற்காக கட்டில் அருகே வைத்துக் கொள்கிறாய். பூனை காகம் பிடித்திடுமே என்று பயப்படுகிறாய். இதே பயம்தான் உன்னை நெஞ்சில் சுமப்பதன் போதும் என்பதை எப்படி சொல்வேன் மகளே? சுற்றி ஓநாய்களும் நரிகளும் சூழ்ந்திருக்கும் காட்டில் ஒரு மெல்லிய குஞ்சை தூக்கிக் கொண்டு நடப்பதன் கஷ்டம் உனக்கு புரிகிறதா மகளே? நீ கற்றுத் தேர்ந்த பண்டிதையாக வரவேண்டும் என்ற பேராசை எனக்கில்லை. இந்த பிஞ்சு உள்ளத்தில் விசக்கரையான்கள் வந்து விழுந்திடா வண்ணம் காத்து உன்னை எப்படி வளர்ப்பது என்பதே கேள்வியாயிருக்கிறது. ஆதிக்க உணர்வுகள் வல்லுறவு செலுத்தும் பூமியில் நேர்மையின் ஒளி கொண்டு நீ நடக்கும் பாதை எவ்வளவு கரடுமுரடானது என்பதை நான் குறித்து வைத்திருக்கிறேன் உனது ஞாபகங்களுக்காக மகளே. கரப்பான் பூச்சியைப் போல ஊறும் நிகழ்காலத்தில் உனது எதிர்காலம் பற்றிய பயம் பள்ளியாக கவ்விக்கொள்ள இறந்த காலங்களின் இனிய நினைவுகளை மட்டுமே சுமந்த நான்.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் நூலகம். நாசிக் மஜீதை ஆசிரியராக கொண்டு கிண்ணியாவிலிருந்து வெளிவரும் நிகழ்காலம் சஞ்சிகையின் இரண்டாவது இதழ் நாற்பத்தி நான்கு பக்கங்களில் வெளிவந்திருக்கிறது. சிறுபான்மையினருக்கு எஞ்சப்போவது என்ன என்ற தலைப்பில் ரவுஃப் ஜெயின், நஜீப் அல் கைலானி பற்றி எம் எம் ஏ பிஸ்தாமி, சமூக கட்டுமானத்தை முன்னிறுத்திய கலந்துரையாடல்களின் தேவைப்பாடு பற்றி நாசிக் மஜீத், காலத்தின் கண்ணாடி என்ற தலைப்பில் ஆர் சதாத் ஆகியோர் கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். எதேச்சாதிகாரம் என்ற தலைப்பில் கிண்ணியா சபருல்லாவும், நல்லதோர் வீணை செய்தே என்ற தலைப்பில் ஷாராவும் எழுதிய சிறுகதைகளும், Nero, J Firozkhan, Ashrafa Noordeen, A R Nawaz, K M M Iqbal, Durra Niyas, A K Mujarath, M M Ali Akbar ஆகியோரது கவிதைகளும் இடம்பெற்றுள்ளன. முப்பத்தி இரண்டு கவிஞர்களின் பங்களிப்பில் உருவான ரிசானாவும் எதுவும் பேசாத தவாத்மி சுவர்களும், எஸ் ஏ முத்தலிப் எழுதிய கிண்ணியாவில் மறைந்து போன கலாசாரச் சுவடுகள், யாழ் அசீம் எழுதிய மண்ணில் வேரோடிய மனசோடு, கிண்ணியா சபருல்லாவின் பிரேத பரிசோதனை, ஹனீஃபா சஹீலாவின் விதிவரைந்த பாதை ஆகிய நூல்கள் பற்றிய அறிமுக குறிப்புகளும் சஞ்சிகையில் இடம் பிடித்துள்ளன. எழுத்தாளரும் கவிஞரும் கல்வியாளருமான லரீனா அப்துல் ஹக்கை நேர்காணல் செய்திருக்கிறார் கவிஞர் ஃபாயிசா அலி. சஞ்சிகையின் முகவரி இருபத்து மூன்றின் கீழ் பதினெட்டு, நிஜாமியா வீதி, கிண்ணியா ஐந்து. நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. இலக்கியத்தை மையப்படுத்திய இலக்கிய மாநாடுகள் நடத்தப்படுவதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற போதே பல்வேறு சர்ச்சைகள் எழுந்துவிடுகின்றன. மாநாடுகளால் இலக்கியத்துக்கு ஆவது ஒன்றுமில்லை, மீண்டும் மீண்டும் ஒரே போக்கில் மாநாடுகள் செல்கின்றன என்பன போன்ற கருத்துக்கள் சிலரால் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்து கவிஞர் மேமன் கவி அவர்களை கேட்டோம்.
கலை இலக்கிய ஆய்வுகள் மாநாடுகள் என்ற நோக்கம் என்பதுதான் நாம் இங்கு பேசுகிறோம். மாநாடுகள் என்று ஆரம்ப காலங்களில் கூட்டப்பட்டவைகளின் நோக்கம் ஆய்வுகளாகத்தான் இருந்தன. அத்தகைய ஆய்வுகள் கணிசமான அளவு பல்கலைக்கழக மட்டத்தில் தொடர்புடையவைகளாக அவை நிகழ்த்தப்பட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் பிற்காலத்தில் எல்லா துறைகளிலும் போன்று கலை இலக்கிய மாநாடு என்பவனை கூட ஏதோ ஒரு வகையான அரசியலுக்கு, நான் இங்கு அரசியல் என்று குறிப்பிடுவது கட்சி அரசியல் அல்ல என்பதை நினைவுறுத்திக் கொள்வது நல்லது, உட்பட்ட நிலையிலே ஒழுங்கு செய்யப்படுகின்றன போல் தெரிகிறது. இதில் குழு நிலைவாதமும் அடங்கும். அதேவேளை ஏதோ ஒரு வகையான கருத்தியலின் அடிப்படையிலான ஆய்வுகளை மேற்கொள்ள இத்தகைய மாநாடுகளும் கூட்டப்படுவதுண்டு. அத்தகைய மாநாடுகள் பெரும்பாலும் ஏதோ ஒரு கருத்தியலை அது சம்பந்தமான ஆய்வை விரிவுபடுத்த பல்வேறு நிலையில் எந்த விதமான ஆர்ப்பாட்டங்கள் இன்றி நடந்து முடிந்துவிட்டிருக்கிறதை நாம் கவனிக்கிறோம். ஒரு வகையில் இந்த மாநாடுகள் கலை இலக்கிய கூட்டங்களைப் போல் பல்வேறு வகைப்பட்ட நண்பர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக மிஞ்சி நிற்பதும் உண்டு. ஆனால் சமீப காலமாக நமது சூழல்களில் நடைபெறும் மாநாடுகள் என்று மாநாடுகள் என்ற பெயரில் கூட்டப்படும் கூட்டங்கள் ஏதோ ஒரு வகையில் அரசியல் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஏற்பாட்டாளர்கள் மேலும் அவர்களோடு சம்பந்தப்பட்ட சிலர்களோடுக்கு மட்டும்தான் அந்த அரசியலோடு சம்பந்தம் இருக்கிறது என்பதை ஆழ்ந்து பார்த்தால் புரியும். அதில் பங்கேற்பவர்கள் எந்த தலைப்பில் அந்த மாநாடுகள் கூட்டப்படுகின்றனவோ அந்த தலைப்புக்கு சம்பந்தப்பட்ட பங்களிப்போடு அவர்களுடைய பணி முடிந்து விடுகிறது. அந்த பணிகளின் வழியாக நமக்கு பல புதிய விடயங்கள் யோசிக்க கிடைக்கின்றன. அந்த மாநாடுகளில் சமர்ப்பிக்கும் ஆய்வு கட்டுரைகள் அல்லது உரைகள் மூலம் நமக்கு அந்த சாத்தியம் ஏற்படுவதுண்டு. ஆனாலும் இப்ப சமீப காலமாக சில வேளை நான் நினைக்கின்றேன் கலை இலக்கிய மாநாடுகள் என்றது கூட ரொம்ப சலித்து போன, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லுகின்ற ஒரு தன்மையை பங்காளர்களாலும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றதை நாம் அவதானிக்கின்றோம். எப்படி வகையான வகையான குழு நிலைவாதம் மற்றும் உள்நோக்க அரசியல் இல்லாத நோக்கத்துடன் எதிர்காலத்தில் மாநாடுகள் கூட்டப்பட்டால் அதன் மூலம் அந்த கலை இலக்கிய துறையில் புதிய சிந்தனை பரப்பை நாம் யோசிப்பதற்கும் எட்டுவதற்கு பயன்படும் வகையில் அந்த மாநாடுகளின் உள்ளடக்கங்கள் கூட்டங்கள் கூட்டப்பட வேண்டும். இதை மீறி மீண்டும் மீண்டும் உள்நோக்க அரசியல் அல்லது சலித்து போன உள்ளடக்கங்களை கொண்ட மாநாடுகள் கூட்டப்படும் பட்சத்தில் அந்தந்த துறை சார்ந்த கனதியான சிந்தனை மிக்கவர்கள் மத்தியில் எந்த விதமான மதிப்பையும் வரவேற்பையும் இந்த மாநாடுகள் முயற்சிகள் பெற தவறிவிடும் என்பதுதான் எனக்கு தோணுது. இன்று உலகளாவிய ரீதியாக வெளி உலகத்திலே அதுல தமிழ் கலை இலக்கியம் என்று பொதுவாகவும் பண்ணலாம், இஸ்லாமிய கலை இலக்கியம் அல்லது ஒட்டுமொத்தமான உலக இலக்கியங்களை பற்றிய மாநாடுகள் கூட இன்று பலவிதமான கலை இலக்கிய உலகிலே கோட்பாட்டு ரீதியாக பல சிந்தனைகள் பரவலாக்கி கொண்டிருக்கிற சூழலில் அதில் பங்களிப்புகள் செய்யப்படும்.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் இலக்கியச் சுவை. இந்த பக்கத்தில் தமிழக எழுத்தாளர் எச் ஜி ரசூல் அவர்கள் சீரா புராணம் பற்றி எழுதிய குறிப்பு நன்றியுடன் எடுத்தாளப்படுகிறது.
சீராவிற்கு முன்னரே காப்பிய வாய்ப்பட்ட இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்கள் உருவாகிவிட்டன. இஸ்லாமிய தமிழ் இலக்கியங்களை தனது அயராத ஆழ்ந்த இலக்கிய பணியின் ஊடாக தமிழ் மக்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியவர்களில் முதன்மையானவர் இலங்கை முஸ்லிம் தமிழ் அறிஞரான மறைந்த கலாநிதி அல்லாமா முகம்மது உவைஸ் என்பதை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். தமிழில் தோன்றிய முதன்மை காவிய நூலான கனகாபிஷேக மாலை காவியம் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டில் சேகு நெய்னார் கான் என்ற கனகவிராயரால் படைத்தளிக்கப்பட்டது. கர்பலா களம் கண்ட இமாம் ஹுசைனின் வரலாற்றை மையமாக கொண்ட இக்காப்பியம் முப்பத்தி ஐந்து பாடல்களையும் இரண்டாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று இரண்டு பாடல்களையும் கொண்டுள்ளது. இந்த வரிசையில் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து எழுநூற்று மூன்றில் எழுதப்பட்ட இலக்கியம்தான் உமறு புலவர் படைத்தளித்த சீரா புராணம் எனும் காப்பியம். நூற்றுக்கணக்கான ஞான இலக்கியங்களைப் போல அல்லாமல் மிக குறைந்த அளவிலேயே காவியங்கள், சிற்றிலக்கியங்களை இஸ்லாமிய புலவர்கள் எழுதியுள்ளனர். சீரா புராணம் மூன்று காண்டங்களையும் தொன்னூற்று இரண்டு படலங்களையும் ஐயாயிரத்து இருபத்தி ஏழு பாடல்களையும் கொண்டுள்ளது. இக்காப்பியத்தின் முக்கியத்துவமே அரபுலகில் தோன்றிய நபிகள் நாயகத்தின் வரலாற்றை தமிழ்ச் சூழலில் தமிழ் மக்களுக்கு புரிந்து கொள்ளும்படி படைத்தளிக்கப்பட்ட பாங்கே என்பது. நபிகளாரின் வாழ்வு குறித்து Urwa ibn al Zubair, Wahb ibn Munabbih, Ibn Shihab al Zuhri, Musa ibn Uqba உள்ளிட்ட அரபு நூல்கள் மிகவும் பழமை வாய்ந்த வரலாறுகளாகும். இன்றும் அரபு சமூக வரலாற்றில் மிகவும் புகழ்பெற்ற முதன்மையாக கருதப்படும் நபிகளாரின் வாழ்வு பற்றிய வரலாற்றை எழுதியவர் முஹம்மது இப்னு இஸ்ஹாக் என்றே அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ஹாக் கிறிஸ்துவுக்கு பின் எழுநூற்று அறுபத்தி ஏழில் மறைகிறார். முகம்மது இபின் இஸ்ஹாக்கை தொடர்ந்து எழுதப்பட்ட நபிகளாரின் வாழ்வியல் வரலாறு இப்னு சிஹாம் அல் தப்ரி ஆகிய அறிஞர்களாலும் எழுதப்பட்டது. இவை அனைத்தும் அரபு மொழியில் எழுதப்பட்ட நபிகளின் வரலாறுகள். மார்டின் லிங்க்ஸ் ஆங்கில மொழியில் எழுதிய Muhammad and his life based on the earliest sources மிகச்சிறந்த நூலாகவும் கருதப்படுகிறது. வரலாற்றிற்கும் காவியத்திற்கும் வேறுபாடு தெரியாத விமர்சகர் சிலர் சீராவின் மீது தாக்குதல் தொடுக்கின்றார்கள். ஏழாம் நூற்றாண்டில் அரபு சூழலில் தோன்றிய நபிகள் நாயகத்தின் ஆதாரபூர்வமான வாழ்வின் வரலாற்றுக்கு எங்கும் செல்ல முடியாது. தனிநபர் வரலாற்றுக்கும் காவியத்திற்கும் வேறுபாடு உண்டு. தனிநபர் வரலாறு காலகட்ட வாரியாக வரிசை கிரமத்தில் ஒருவர் வாழ்வின் பிறப்பு முதல் இறப்பு வரை சமூக பின்னணியோடு அனைத்து நிகழ்வுகளையும் பதிவு செய்வதாகும். வரலாற்று காவியம் என்பது தேர்வு செய்யப்பட்ட வரலாற்று நிகழ்ச்சிகளில் இருந்து ஒரு படைப்பிலக்கியத்தை உருவாக்குவதாகும். இதில் எந்த மைய பொருளை வாசகனிடம் சொல்ல விரும்புகின்றோமோ அதை வெளிப்படுத்துவது என்பதாகும். தமிழ் இலக்கிய பரம்பில் நபிகளாரின் வாழ்வியல் வெற்றிடமாக இருந்த பதினேழாம் நூற்றாண்டில் உமறு புலவர் தனது வாசிப்பு அனுபவம் அடிப்படையில் சீராக்காவியத்தை படைக்கிறார். இதுதான் வரலாற்றையும் காவியத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் முறை. உமறு புலவர் நபிகளாரின் முழுமை வாழ்வை சித்தரிக்கவில்லை. உதாரணத்துக்கு ஒன்றை சொல்லலாம். சீராவில் நபிகள் நாயகம் கதீஜா நாயகி திருமண படலத்தை மட்டுமே படைத்துள்ளார். சீராவில் உமறு புலவர் நபிகள் நாயகத்தின் பிறப்பை கவித்துவ அழகோடு படிமப்படுத்துகிறார். தமிழின் அழகியல் கூறுகளான உவமைகளும் உருவகங்களும் இப்பாடல் வரிகளில் பின்னி பிணைந்திருக்கின்றன. இயற்கை சித்திரங்களின் வழியாக முஸ்லிம் கலாச்சாரத்தின் முத்திரையை விளக்க வைக்கும் முயற்சியில் உமருவின் புலமை கை கொடுத்திருக்கிறது. நபி அவதார படலத்தின் பாடல் ஒன்றில் உமரு இந்த இலக்கிய உத்தியை கையாளுகிறார். நபி அவர்கள் எவ்வாறாக இருப்பதற்கு பிறந்தார்கள்? சூரிய வெப்பத்தில் துயருற்ற மக்களுக்கு படரும் மர நிழலாக குளிர்ந்தார்கள். கொலைப்பாவ நோய்க்கு அருமருந்தாய் அண்ணலார் ஆகினார்கள். தீன்மார்க்க பயிர் செழிப்பதற்கு மழையாய் பொழிந்தார்கள். குறைசி மக்களுக்கு ஒரு திலகம் போல் திகழ்ந்தார்கள். மாநில மக்களுக்கு ஒளியை பரப்பும் மணிவிளக்காக பிறந்தார்கள். இயற்கை சார்ந்த படிமமான சூரிய வெப்பம் துன்பத்தின் குறியீடாகவும் படரும் மரநிழல் அமைதி இன்பத்தின் வடிவமாகவும் மாறுகிறது. விவசாயம் பின்புலம் படிமம் ஒன்றையும் தமிழக சமூக பின்னணியில் உமரு பயன்படுத்துகிறார். இங்கு பயிர் என்பது தீர்மார்க்க பயிராகவும் அப்பயிர் செழித்து வளர்வதற்கு பெய்யும் மழையாகவும் உருவகங்கள் உருவாகியுள்ளன. குறைசி குல மக்களுக்கு திலகமாக திகழ்ந்த நபிகளார் உலக மக்கள் இருள் நீக்கும் விளக்காகவும் மாறுகிறார். எது இருள்? அறியாமை, வறுமை, அடிமைத்தனத்தை கொண்ட இருளை விலக்கி விடுதலை, அறிவை ஒளியாக பரப்பும் மணிவிளக்காக ஒளிர்வதே இங்கு புலப்படுகிறது. உமரு இயற்கை படிமங்களினோடு நபிகளாரின் அரபு சமூக வரலாற்றையும் மிக துல்லியமாக உள் அர்த்தமாய் உருமாற்றுகிறார். அந்த வரி ஈனம் நிறைந்த கொலைப்பாவ நோய்க்கு அருமருந்தாய் அண்ணலார் உதித்தார்கள் என்பதுதான். நபிகளாரின் பிறப்புக்கு முந்தைய ஏழாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட அரபு சமூக வரலாறு பெண் குழந்தை கொலைகளால் நலிவுற்று இருந்தது. பிறந்த பெண் குழந்தைகளை அலங்கரித்து தந்தையர் அதற்காக வெட்டப்பட்ட குழிகளுக்குள் புதைத்தனர். அந்த பழங்குடி சமூகத்தில் கடினமான பாலை வாழ்வு சூழலில் உணவு தேடுவதற்கும் குலங்களுக்கிடையே நடைபெற்ற போர்களுக்கும் பாதுகாப்பிற்கும் மகன்கள் தேவைப்பட்டார்கள். மகள்கள் சுமைகளாகவே கருதப்பட்டார்கள். இத்தகையதான பெண் குழந்தைகள் கொலை செய்து வாழ்ந்த மக்களிடையே நபிகள் நாயகம் பெண் குழந்தைகளை நேசிக்க கற்றுக் கொடுத்தார்கள். பெண் குழந்தை பிறப்பதை ஒரு நல்ல செய்தியாக அறிவித்துக் கொண்டாடினார். பெண் குழந்தைகளை வெறுக்காதீர்கள், நானும் பெண் குழந்தைகளுக்கு தந்தைதான் என்று பிரகடனம் செய்தார். இந்த நீண்ட வரலாற்று பின்னணியை உள்ளடக்கிய உமருவின் பாடல் வரிதான் நபிகள் நாயகம் கொலைப்பாவ நோய்க்கு அருமருந்தாய் திகழ்ந்தார்கள் என்பதாகும். இனி உமருவின் பாடல் வரிகள். பானுவின் கதிரால் இடருறுங் காலம் படர்தரு தருநிழல் எனலாய், ஈனமும் கொலையும் விளைத்திடும் பவநோய் இடர் தவிர்த்திடும் அருமருந்தாய், தீனெனும் பயிர்க்கோர் செழுமழை எனலாய், குறைசியர் திலதமே எனலாய், மாநிலந் தனக்கோர் மணிவிளக்கெனலாய் முகம்மது நபி பிறந்தனரே.
இனி சீராப்புராண இறை வாழ்த்துப் பாடலை கேட்போம். முன்னோடி இஸ்லாமிய பாடகர்களில் ஒருவரான Nagore S M A Kader அவர்கள் பாடியது.
திருவினும் திருவாய் பொருளினும் பொருளாய் தெளிவினும் தெளிவதாய் சிறந்த திருவினும் திருவாய் பொருளினும் பொருளாய் தெளிவினும் தெளிவதாய் சிறந்த மறுவினும் மறுவாய் மறுவினும் மறுவாய் அணுவினு கணுவாய் மதித்திடா பேரொளி அனைத்தும் திருவினும் திருவாய். பொறுவினும் பொறுமா வடிவினும் வடிவாய் பூதல துறைந்த பல்லுயிரின் கருவினும் கருவாய் அருவினும் கருவாய் பெருந்தளம் புரந்த கருத்தனை பொரு தூதல் கருத்தே திருவினும் திருவாய். சிறந்தமை பொருளை அழிவிலமணியை சிறந்தமை பொருளை அழிவிலமணியை தெரிந்து முக்காலமும் உணர்ந்து துறந்தவர் இதயாதனத்திருந்தவனை தொடர் இன்பம் துன்பம் அற்றவனை திருவினும் திருவாய். பிறந்த பல்லுயிரேன் மனத்தள உறைந்து பிறப்பிறப்பென்றில்லாதவனை மறந்தவர் துவக்க மறந்தவர் துவக்க பதியினை மறந்து மறந்தவர் துவக்க பதியினை மறந்து மண்ணினில் மதி மறந்தவரே, மண்ணினில் மதி மறந்தவரே. திருவினும் திருவாய் பொருளினும் பொருளாய் தெளிவினும் தெளிவராய் சிறந்த.
இலக்கிய மஞ்சரியின் இறுதிப் பக்கம் ரசனை பக்கம். பலஸ்தீன நாட்டார் பாடல் ஒன்றிலிருந்து ஒரு பகுதி.
قولوا لأمه تفرح وتتهنى، ترش الوسايد
بالعطر والحنة،
ترش الوسايد
بالعطر والحنة،
يا داري هنا وابنيها يا بنا، والفرح إلنا
والعرسان تتهنى،
والفرح إلنا
والعرسان تتهنى،
والداري داري والبيوت بيوتي، وحنا خاطبنا
يا عدوي موتي،
وحنا خاطبنا
يا عدوي موتي،
يا بي مريم لا تكن عبوسي، واسمح بوجهك
واعطيها العروسي،
واسمح بوجهك
واعطيها العروسي،
يا بي مريم لا تكن طماعي، والمال يفنى
والناس منفاعي والمال يفنى
والناس.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னோடு பங்கெடுத்துக் கொண்டவர் செல்வி ரைஹானா அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.